நியாயமாக இது ஒரு கேவலமான செயல் அப்படின்னு சொல்லி நான் அந்த இந்நாள் வரைக்கும் இந்த ரெக்கார்டு யார் ரெக்கார்டை அனுப்பிச்சாலும் கேட்க மாட்டேன்.
ம் ம்
இதை இட்டு பிரச்சனை வருது, இந்த ரெக்கார்டு அது எந்த இதுவுமே என்கிட்ட அனுப்பிக்காதீங்கன்னு சொல்லிடுவேன்.
ம் ம்
நான் ரொம்ப சரியாக மனசாட்சி பொதுவாக ஈசனுக்கு இதாக தான் மட்டும் நடப்பேன்.
ம்.
ஆனால் இன்னைக்கு சும்மா வந்து இது ஒரு பதிவுன்னு இதுக்கு மாநில தலைமை வரைக்கும் கொண்டுட்டு போகிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய இதுப்பா.
இப்போ இல்லக்கா, இப்போ நீங்க பிஜேபியில் என்ன பொறுப்பு? இல்லக்கா, BJPயில் என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
மாநில செயற்குழு உறுப்பினர், மகளிர் அணி.
சிவகங்கை மாவட்டம் தான்.
ஆமாம், சிவகங்கை மாவட்டம் தான்.
அதில் அதான் இப்போ அதனால தான் வந்து இப்போ அண்ணாமலை இங்கே பேசுகிறதுக்கெல்லாம் வந்து எதிர்ப்பு வந்துக்கிருக்கு.
ஆமாம்,
ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறதுனால எதிர்ப்பு வந்துக்கிருக்கு.
ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறதுனால எதிர்ப்பு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அவரோட ஆதரவாளர்னு என்னை முத்திரை ஊற்றி என்னைய வந்து எந்த பொறுப்பும் வேறு வேலைகள் கொடுக்காம ஒதுக்குறாங்க.
ஆ இல்லைக்கா, இப்போ அண்ணாமலை வந்து BJPயில் தானே இருக்காரு, வேறு கட்சிக்கு போகலையே.
அதைத்தானே அதை கேட்க போனோம்னா பிரச்சனை தானேப்பா. இதை கேட்டேன்னா உடனே என்னை பொறுப்புல இருந்து தூக்குவாப்பா, வேற ஒன்றும் இல்லையா.
அதாவது வந்து BJPயில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கேள்வி வச்சீங்கன்னா வந்து பொறுப்பில் தான் தூக்கிடுவாங்க.
பொறுப்புல இருந்து தூக்கிடுவாங்க.
BJPக்குள்ளேயே வந்து இந்த உள்கட்சி பூசலில் நடந்துக்கிருக்கு.
ஆமாம், அண்ணாமலையை பற்றி பேசவே கூடாதுன்ற
அண்ணாமலை, அதாவது BJP இவ்வளோ தூரம் இளைஞர் பட்டாளத்தில் வளர்ந்ததுக்கு காரணமே அண்ணாமலை தானே.
அதைத்தான் இப்போ நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ இன்னைக்கு மாநாடு பிரிவுகள் மாநாடு நடத்துனீல கும்பகோணத்தில், இது நடத்துனதுக்கு காரணம் வந்து என்ன, இந்த மாநாட்டுனால என்ன சொல்ல வர, அவங்க ஒருத்தவங்க பதிவு போட்டிருந்தாங்க, இந்த மாநாட்டுனால என்ன நடத்தி சாதிச்சு கிழிச்சின்ற மாதிரி போட்டிருந்தாங்க அந்த அம்மா.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க அமெரிக்காவில் இருக்காங்க, அவங்க ப்ரொஃபஸரு, அவங்க ரொம்ப வெல் எஜுகேட்டட் அந்த அம்மா, ரிட்டையர்டு பர்சனு.
சரி. ம் ம்.
அவங்க நல்லா போஸ்ட்டு போடுவாங்க. இந்த பிரிவுகள் மாநாடை நடத்தி என்னடா கிழிச்சின்ற மாதிரி அந்த அம்மா போட்டிருந்தாங்க.
சரி.
நானும் அதுக்கு தான் பதில் போட்டிருந்தேன். மழை இல்லாத கூட்டம் தான் அது, அண்ணாமலை இல்லாமல் எங்களால் கூட்டம் சேர்க்க முடியும்னு அமித்ஷாஜிகிட்ட காமிக்கிறதுக்காக இப்படி ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்கன்னு போட்டுட்டேன்.
ம் ம். இல்லை, நல்ல விஷயந்தான். இப்போ BJPல இருந்து கூட்டம் நடத்துறாங்கன்னா அது நல்ல விஷயந்தான். ஆனால்
அமித்ஷா வந்து நம்பிக்கிட்டு இருந்தார்ல அண்ணாமலைக்காக வர்ற கூட்டம் கூட்டம்னு சொல்லி நான் போகுது. இப்போ அண்ணாமலையே இந்த நிகழ்ச்சிக்கு வரல, நாங்கள் அந்த பிரிவுகள் மாநாடை நடத்தி காமிச்சிட்டோம்.
இல்லைக்கா, இப்போ இல்லை நம்ம வந்து இப்போ நான் நம்ம அகமுடையார் சமுதாயம், நான் மருது சேனையில் இருக்கேன், ஐடிவியில் இருக்கேன்.
ம் ம்
இப்போ நான் ஒரு தனியாக வந்து நம்ம சமுதாயத்துக்காகவும் இந்து மக்களுக்காகவும் Maruthiruvar Media வந்து இது இது பண்ணிக்கிருக்கேன்.
ம் ம்
அப்போ வந்து BJPயில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த தெரியாது.
ம் ம்
BJP வந்து அண்ணாமலை மாநில தலைவர் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் BJPன்னு தெரிய ஆரம்பிச்சிச்சு தமிழ்நாட்டில்.
ம். எப்போ குக்கிராமம் வரைக்கும் போச்சுன்னா அது அவரால் மட்டும், மோடின்ற ஒரு முகமும் அண்ணாமலைன்ற ஒரு முகமும் தானே.
ஆமாம்.
இப்போ அதை தவிர
அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு.
யாருக்காவது கேட்டி ராவணன் சொன்னா தெரியுமா?
ஆ
ஆ வானதியை சொன்னால் தெரியும். ஆமாம், இந்த தடவை எங்களை மாவட்ட தலைவர் ஒரு பொம்பளைய கோனார் வீட்டு பொம்பளைய போட்டிருக்காங்க
ஆ ஆ ஆ.
சிவகங்கை மாவட்டத்துக்கு.
இது அதான் இல்லைங்க்கா.
அதுக்கிட்ட வானதி வானதி அது வந்து இப்போ ப்ரோட்டோகால் படி போடாமல் தப்பாக போஸ்டர் அடிச்சிருந்துச்சு.
ம் ம்
கூப்பிட்டு, அம்மா நீ மகளிர் அணி ப்ரோட்டோகால் படி தான் நீ அடிக்கணுமா, மகளிர் அணி மாவட்ட தலைவி வானதி அக்காவை போடணும், வானதி அக்காவை அடுத்து கவிதா அக்காவை போடணும், அதுக்கப்புறம் பெருங்கோட்டை பொறுப்பாளர் மீனாம்பி அக்காவை போடணும்.
ம். ம்.
ஏன் போட உனக்கு இஷ்டம் இருந்தால் போடு, இல்லைன்னா பரவாயில்ல, எனக்கு விளம்பரம் தேவையில்லை அப்படின்னு அதுக்கு ப்ரோட்டோகால் சொல்லி கொடுக்குறேன்.
ம். ஆ.
வானதி அக்கானா யாருன்னு கேட்குது.
ஆ. இல்லைக்கா, இப்போ அண்ணாமலைஜி வந்து நான் டிரைவிங் போகிறேன்க்கா.
ஆ
பெங்களூருக்கு டிரைவிங் போகிறேன்.
ம்
டீக்கா சாமி சரணம். அப்போ வந்து இது பண்ணுறப்ப உபி மாவட்டத்துக்கு வந்து லோடு இறக்க போகிறேங்க்கா.
ம் ம் ம்
அப்பயே வந்து அவர் அவ்வளோ அந்த மக்கள் வந்து சொல்கிறாங்க, நேர்மையான ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, நல்ல ஒரு மனிதர் வந்து ஒரு தப்பை வந்து சரியாக வந்து களத்தில் வந்து தட்டி கேட்பாரு.
ம் ம். இன்னைக்கு இந்த விஷயம் எப்படி போயிருக்குமியா? தீபம் ஏத்திருப்போமியா,
நேரா அண்ணாமலை, அதைத்தான் நானும் சொன்னேன்.
ஏத்திருப்போமையா.
அதைத்தான் நானே சொன்னேன். அண்ணாமலை வந்திருந்தா இந்த விஷயம் வந்து நேரம் தீபம் ஏற்றிருப்போம் அப்படின்னு தான் சொன்னேன் நான்.
எல்லாம் ஃபேஸ்புக் முழுக்க அதான் சொல்றாங்க.
ம்.
அவர் வந்திருந்தா இந்நேரம் ஏத்திருப்பாரு.
ஆமாம்.
நேற்று இவர் வந்து என்ன செஞ்சாரு, என்ன இவர் குரல் சத்தமாவது வெளியில கேட்டுச்சா?
ம்.
ஆர்கியூ வாதாடுனாரா?
ஆ அதான் அதான்.
அந்த பகுதியில வசிக்கிற மக்கள்கிட்ட போய் மைக்கை பிடிச்சி கொடுத்தா கூட கொதிச்சு கொந்தளிச்சு பேசுது அது.
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
இந்த ஆளுக்கு எந்த இடத்துலயாவது இவர் வந்து நம்மளோட உரிமையை பேசினாரா? இப்போ நாங்கள் போறதுனால என்ன பிரச்சனைன்னு அவர் என்ன நல்ல தலைவர் என்ன சொல்லியிருக்கணும்?
ம். ம்.
உனக்கு எங்கள் தொண்டர்கள்லாம் இருக்கக்கூடாது, நாங்கள் எல்லாரும் போகணும், நாங்கள் போகிறோம், அந்த 10 பேரை மட்டும் கோர்ட்டு சொன்ன 10 பேர் மட்டும் இங்கே நிற்கட்டும், நாங்கள் கலைஞ்சே போகிறோம், நீ 10 பேரை மேலே ஏற்றுன்னு வாதாடி இருக்கணும்ல போலீஸ்காரன்ட்ட.
ம். ம். ஆமாம். ம்.
உனக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சா தானே அவர் சரியா பேசுவார்.
அது கரெக்டாக வந்து
பக்கத்தில் பேராசிரியரை கூட வச்சுக்கலையே நீங்கள் சொல்கிறீங்களே,
ஆ ரைட்டு. அவரு ஆமாம் ஆமாம்.
அவர் பேராசிரியர் கூட பக்கத்தில் இல்லையே.
ம்.
அவரை வச்சுக்கிட்டா தானே அவர் ஒரு இது அவர் சரியாக வாதாடுவார்.
இல்லை இல்லை, அவர் பேராசிரியர்லாம் நல்ல மனிதர். அதே மாதிரி திருமாறன்ஜிலாம் வந்து இன்ன வரைக்கும் அவர்
ம் ம் திருமாறஞ்சிலாம் நமக்கு மறவருங்கிறத தாண்டி ரொம்ப நல்ல மனுஷன்.
இல்லை இல்லை, மறவர் இல்லை, கள்ளரு.
கலரு.
கள்ளரா இருந்தாலுமே அவர் வந்து நாங்கள் சென்னையில் இருக்க ஒரு மீட்டிங்க்கா, அனைத்து சாதி சார்ந்து வேந்தன் அதாவது ஒரு ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க.
ம் ம்
அதுக்கு வந்து பேராசிரியர் வந்திருந்தார், திருமாறன்ஜி எல்லாமே கலந்துக்கிட்டோம்.
ம் ம் ம்
அப்போ நானும் போயிருந்தோம். நானும் போய் இந்த மாதிரி விஷயத்த சொன்னேன் நான். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு தேவர் பட்டம்ன்றது வந்து ஜாதி, ஒரு பட்டம், ஜாதி இனம் கிடையாது அப்படின்ற சொல்லி அகமுடையார் சமுதாயம் மறைக்கப்படுறதுக்கு காரணமே இந்த தேவர் இது தேவர் பட்டம் அப்படின்றத மாதிரி சொல்லி எல்லா ஜாதி தலைவர்கள்லாம் வந்திருந்தாங்க.
ம் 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 தேவர் பட்டம் அது. ம்
அப்போ வந்து நான் அலௌஸ் பண்ணேன் மைக்கில்.
ம் ம்
அப்போ வந்து திருமாறன்ஜி கை கொடுக்குறாரு, சூப்பராக பேசணும் தம்பி அப்படின்னு.
ம் ம்
அப்போ பக்கத்தில் பேராசிரியர் உட்காந்துருக்காரு, அவர் சிரிக்கிறாரு.
ம் ம் ம்.
அப்போ அதில் வந்து அவங்களுக்கு தெரியுது, விஷயம் தெரியுது.
நீங்கள் பேராசிரியரை என்னை பார்த்தா என்ன கூப்பிடுவாருன்னு கேளுங்க.
ம் ம்
மருது சீமன் தான் கூப்பிடுவார்.
ம் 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 ம். பரவாயில்ல. ஆ ஆ.
மருது சீமன் தான் கூப்பிடுவார்.
ம்
அப்போ நான் நம்ம இனப்பற்றோடு நான் சேர்வக்கார மண்டபப்படிக்கு போராடி நாங்கள் போயிருந்த 3வது வருஷம் தான்ப்பா போராடி எங்கள் அரண்மனையிலேருந்து வர்றவங்களுக்கு பரிவட்டம் கட்டக்கூடாதுன்னு நின்று அங்கே உள்ள அந்த போலீஸே அவர் எஸ்பிஏ பாராட்டினார்.
ம்
பரவாயில்லையம்மா ஒரு பொம்பளை ஆள் வாதாடி நான் நின்றுட்டேன்.
ம்
ஒன்று அரண்மனையில் வாங்குறாங்கன்னா அரண்மனையிலேருந்து வந்து வாங்கிட்டா கூட பரவாயில்ல, அரண்மனையில் வேலை பார்க்குற ஆஃபீஸ் ஆளுகளை அனுப்பிச்சு வாங்க மருது பாண்டியருக்குரிய மரியாதையை வாங்குறதுக்கு எந்த ஜாதிக்காரனும் வந்து வாங்குறதுக்கு அவன் யார்?
ம் ம்
ஒன்று அரண்மனை கொடுக்குறதுனா அரண்மனையிலேருந்து ராணியோ மகேஷோ யாரோ வரட்டும், அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் வரட்டும்.
ம் ம்
அவங்க ஆஃபீஸில் வேலை பார்க்குற வேலைக்காரனை அனுப்பிச்சு அது வந்து மருது பாண்டியரோட மரியாதையை வாங்கிக்கிறதுக்கு அவன் ஆள் இல்லை. இல்லை ஒன்று எங்களுக்கு இங்கே வாரிசுதாரர் கூட ஏதோ ஒன்று பண்ணு, ரெண்டும் இல்லையா?
ம்.
அங்கே பெரிய மருது சிலை இருக்குல்ல, பெரிய மருது சிலைக்கு நீ பரிவட்டத்தை கட்டிட்டு நீ யாருக்கு அவங்கள்ட்டையும் கொடுக்க வேணாம் எங்கள்கிட்டையும் கொடுக்க வேணாம், நீ பெரிய மருதுக்கு பண்ணுன்னு அன்னைக்கு பிறகு அதுலேருந்து இப்போ 3வது வருஷமாக அங்கே உள்ள பெரிய மருதுக்கு தான் பரிவட்டம் கட்டி முதல் மரியாதையை கொடுத்துட்டு வர்றாங்க.
ஆமாம். ம். ஆ.
அன்னைக்கு அவ்வளோ பேரும் பாராட்டினாங்க.
இப்போ ஒட்டுமொத்த அகமுடையார் சமுதாயமே வந்து BJP பக்கம்தான் வந்து திரும்புச்சு, வந்துச்சு.
ம் ம்
இளைஞர் பட்டாளம் பூரா இன்ன வரைக்கும் அப்படியே எதிர்பார்த்துக்கிருக்காங்க அண்ணாமலை.
இல்லைப்பா இந்த ஆள் தெளிவாக இருக்கேன், என் மறவர் தாங்கிறதுல தெளிவாக இருக்காயா,
அப்போ மறவரண்டுக்கு இருந்தீங்கன்னா, அப்போ தனிச்சு இருந்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நீங்கள் வளரவே மாட்டீங்க.
மறவருங்கிறதுல தெளிவாக இருக்கேன்.
BJP அப்போ வந்து இருக்க இருக்க வளராமல் பின்தங்கி.
என்ன செய்ய சொல்கிறேன்? இன்னைக்கு மீனாம்பி அக்கா சேருவார், நம்ம எங்களோட மாநில தலைவி சேருவார், அவங்களுடைய அந்த அக்கா கவிதா ஸ்ரீகாந்த் அவங்க மலையாளியை கல்யாணம் பண்ணியிருக்கா, பட் அந்த அக்கா அவங்களுடையார்.
ம் ம்
யாருக்குமே இனப்பற்று இல்லாமல் தானே இன்றைக்கி நீ இவ்வளோ பேச்சு பேசுகிற.
ம். அதான் அதான்.
நீங்கள் என்னோட ஐடியை போய் பாருங்க. இப்போ நான் ஃபேஸ்புக்கில் வந்து ஹேமமாலினி பீட்டர்னு இருப்பேன்.
ம் ம்
மோடி ஐயா குழந்தையா ஒரு அவரோட சின்ன பையன் மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும், டிபி, என்னோட டிபி.
ம் ம்
அதுக்குள்ள அப்படியே உள்ளே போய் பாருங்கள். 27ஆம் தேதி அக்டோபர் 27 எடுத்த ஃபோட்டோ போட்டிருப்பேன்.
ம்.
அதுக்கு தான் அவ்வளோ ஒரு மிரட்டல்.
இப்போ ஒன்றும் இல்லை, திருப்பரங்குன்றம் தீப உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து இது பண்ணல. எதுக்கு நம்ம ஆதங்கத்தில் போகிறோம்?
ம்
நம்மளாம் வந்து அந்த காலத்திலே வந்து கோயிலுக்காக எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கான்.
ஆமாம், ஹிந்துத்துவாக்காக தான் இப்போ நான்லாம் கிறிஸ்தவரை கல்யாணம் பண்ணி தீவிர இவ்வளோ தூரம் வந்து ஹிந்துத்துவாவாக இருக்கேன்னா, நான்லாம் குஜராத்தில் இருந்துட்டு நான் கிறிஸ்டின் காலேஜில் இதில் படித்து வெறியாகி போய், ஆனால் எங்கள் வீட்டிலையெல்லாம் கரெக்டாக கொலு வரைக்கும் எங்கள் வீட்டிலையெல்லாம் வச்சு கொடுப்பாரு.
ம் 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 ம், ம்.
அவர் சின்ன பிள்ளையிலேருந்து தூக்கி வளர்ந்து ஒரு நாங்கள் ஒரு 30-40 கால வருட பழக்கம் குடும்பத்தோடு. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் என்னை கல்யாணம் பண்ணார்.
ம், ம், ம்.
எங்களுக்குள்ள மதம் பிரச்சனையே கிடையாது.
கிடையாது. ஆ.
ஆனால் இறைவனோட விதி, அவர் இறந்து 10 வருஷம் ஆச்சுன்னு வைங்க.
ஆ. அடடா! ம்.
அவர் இறந்து 10 வருஷம் ஆச்சு. நான் ஒரு பொம்பளையாளாக போராடிட்டு இருக்கேன்.
ம்.
எந்த என் ஜாதிக்காகவும் நிற்கிறேன், என் கட்சிக்காகவும் நிற்கிறேன்.
ம்.
இத்தனை கைது, இத்தனை பிரச்சனை, இவ்வளோத்தையும் நானாக தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் நான் விடுங்கக்கா. போராளிக்கு வந்து 1000 எதிர்ப்புகள் வரும்.
இல்லைப்பா, அந்த மறவர் ஒரு 2-3 பேர் இருக்காப்பா சிவகங்கையில்.
ஆ.
அதில் ஒரு பொம்பளை ஆள் ஒன்று இருக்குது.
இல்லக்கா, எல்லா பக்கம் ஒண்ணுமில்ல.
அதெல்லாம் வந்து நம்ம கேட்க ஆம்பளை ஆள் இல்லைன்ற மாதிரி அந்த பொம்பளை ஆள்லாம் என்னைய வந்து அவ்வளோ படுத்து, அந்த பொம்பளை தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அரண்மனைக்கு அனுப்பிச்சி விடுது.
எல்லா
நான் நம்ம ஒரு பதிவு அகமுடையார் மீட்பு குழுவில் போட்டுட்டு நான் ஒரு பதிவை வந்து என்னோட இதில் போடுறேன்.
இல்லக்கா, இப்ப நம்ம நம்ம இப்ப அகமுடையார் சமுதாயம் தனிச்சு பேசினாலும், மருது சேன தலைவர் ஆதியார் பேசினாலுமே தனிச்சு பேசுறாரு, முக்குலத்தோரை உடைக்கிறாங்க அப்படின்னு.
ம் ம் ம்
முக்குலத்தோரை உடைக்கவே கிடையாது. நீங்க வந்து நீங்க முக்குலத்தோரை ஒற்றுமையா இருக்கணும்னா நீங்க ஒற்றுமையா இல்லையே.
ம் நீ முக்குலத்தோர் ஒன்றா இருக்கணும்னு சொல்லிட்டு உனக்கு வேலைக்காரனா நீ அகமுடையின நடத்துகிற?
பூரா வந்து நீ இது போர்வாளா பயன்படுத்தி எங்களை பூராமே வந்து ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நீ அரசியல் பண்ணி குழு
அரசியல் பண்ண கேட்டால் நீ எங்களுக்கு என்ன தளபதி தானே அப்படின்றாங்க. மகேஷ் துரை என்கிட்ட அவ்வளோ சத்தம் போடுறாப்புல, என்ன சித்தி நீங்களே இப்படி பதிவு போடலாமா சித்தி அப்படின்னு மகேஷ் மெனக்கிட்டு மகேஷ் ஃபோன் பண்ணி என்கிட்ட சத்தம் போட்டு, என்ன சித்தி நீங்களே செஞ்சால் மகேஷோட அத்தை, சொந்த அத்தையை, அவங்க அப்பாவோட தங்கச்சியை
அப்படிங்கிறப்ப ம். ம். ம்.
அம்மாவோட அக்கா பையனுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கு, எங்கள் அண்ணனுக்கு பண்ணியிருக்கு.
ம்.
உங்கள் கட்சிக்காரங்க தான் சித்தி இந்த ஸ்க்ரீன்ஷாட்டே எனக்கு கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க.
குடுக்குறாங்க. ம்.
ம்
ரைட்டு.
அப்படி இருக்கியா? சரியா, நீங்கள் பாருங்கள், நான் ஏதாவது தேவைன்னா கூப்பிட்றேன்ப்பா.
அதாவது வந்து BJPல இருக்கிற ஆ சரிங்க.
அக்கா ஒரு ஆள் இருக்கேன்னு எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக்கா, கண்டிப்பா வந்து
நீங்களாம் எனக்கு வந்து யாரும் எனக்கு இன்னொன்று சொல்கிறேன், எனக்கு 2 பசங்க, 2 பசங்களும் மாற்றுத்திறனாளி.
கண்டிப்பாக்கா.
ஆனால் அங்கனக்குள்ள வேஷ்டி கட்டிக்கிட்டு திரிஞ்சாங்களே 2 பேரும். சின்னவன் உட்காந்துருந்தான், பெரிய 2 பேரும் அவன் பெரியவன் தான்.
ஆமாமா. 2 பேரு. ஆமா.
அவன் முழுக்க முழுக்க இந்த வேலை முழுக்க அன்னைக்கு இந்த கட்டடத்துக்கு அவர் மோகன் வந்துட்டாருன்னா அவன் அங்கே தான் இருப்பான்.
அப்படியா? சரிங்க. சரி.
அவர் ஒரு அவ்வளோ வேலையும் பார்த்துருவாங்க.
ஆ.
பட் அது ஒன்று, எனக்கு ஒரு பிள்ளையாவது சரியாக இருந்துருந்துச்சுன்னா நான் இந்நேரம் அடித்து போயிருப்பேன்ப்பா.
ம். வா
அப்படியும் அவன் ஏபிவிபியில் அவன் மாவட்ட நிர்வாகி, என்னோட பையன் பெரிய பையன், அவன் எம்காம் படித்து முடிச்சிருக்கான்.
ம்.
அவனுக்கு வேலை கிடைக்கலன்ற வெறுப்பில் இருக்கான்.
ம். சரிங்கக்கா, பார்த்துக்கலாம்.
நாங்கள் இல்லை பார்க்கலாம்யா, எதனாலும் நான் கூப்பிட்றேன், நீங்கள் அப்புறம் ஒரு 4-5 நாள் கழித்து ஒரு பதிவு போடுங்க.
ஒன்றும் நான் இருக்கேன், நாங்க இருக்கோம். போடுங்கக்கா, போடுங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு தப்பு நடக்குதுன்னா நம்ம கேள்வி கேட்காம இருக்க மாட்டோம். ஏன் சமுதாயத்துக்குள்ளேயே ஒரு தவறு நடந்தால் நம்ம கேள்வி வச்சுருக்கோங்க்கா.
ம் ம்.
மீடியாவை பொறுத்தளவு Maruthiruvar Media வந்து ஐயா பேரை வச்சுருக்கோம்னா சமுதாய
ஐயா பேரை சொல்லி வசூல் பண்ணுறவங்கள தான் முதல்ல இது பண்ணணும்.
அதெல்லாம் நிறையா பேசி யார் யார் என்னெல்லாமே அடையாளம் காமிச்சிட்டேங்க்கா. சமுதாயத்துக்குள்ளே வந்து மருதுபாண்டியர் பேரை சொல்லி ஏமாத்துறாங்க அப்படின்றத.
அதுதான் இவருக்கு மோகன் அண்ணனுக்கு வந்து கோவம் வர்றதே அதுதான்.
ம்
கேவலம் அவர் ஊருக்கெல்லாம் எத்தனை கிராமங்களை தானமாக கொடுத்து அவர் எல்லாருக்கும் எல்லாம் பண்ணிட்டு போ, அவர் வேற சொல்லி வசூல் பண்ணுறதுங்கிறது அசிங்கமாக இருக்குது.
ம் ம்.
இதுக்கெல்லாம் எவ்வளவு தடைங்கிறிய.
ஆ
அப்புறம் அவர் சொந்த காசை போட்டுதான் எல்லாம் பண்ணி பண்ணுறாரு.
அதெல்லாம் சரிங்க.
சரியா பாருங்க, அக்காவை மறந்துடாதீங்க. அக்காவுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்கிறேன். எனக்கு ஏதாவது ஒரு என் கூட எனக்கு ஒரு தம்பியாக வந்து நில்லுங்கய்யா.
வாங்கக்கா வாங்கக்கா, அதெல்லாம் ஒன்றும் கண்டிப்பா கண்டிப்பா வந்து அண்ணாமலை நற்பணிப்பு மன்றம் நிற்கும்.
சரிப்பா சரியா.
ஆமாம் சரிங்க.
நான் கூடிய சீக்கிரம் எப்போ வெளியேற முடியுமோ வெளியேறிட்டு நான் அதில் வந்து இது பண்ணுறேன்யா. ஒரு கட்டம் வரைக்கும் பொறுப்பேன்.
சரி.
அதாவது வெளியேறதுக்கு ஒரு சரியான காரணம் வேணும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இதெல்லாம் மறைமுகமான நான் ஆதாரபூர்வமாக சொல்ல முடியாது இல்லையா?
ஆ
ஒரு ஆதாரபூர்வமான ஒரு நிகழ்வு ஏதாவது நடந்துச்சுன்னா அதை நான் மீடியாவில் போட்டு சொல்லிட்டு தான் நான் வெளியேறுவேன்.
நடக்கட்டும் நடக்கட்டும். நீங்கள் ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக்கா கண்டிப்பாக
வெளியேறுனா சும்மா நம்ம இவங்க பேசுனாங்கன்னு அழுதுகிட்டு வெளியே வர்றதுக்கு வந்து நம்ம ஆள் கிடையாது. அப்போ நான் அகம்பிடிச்சிங்கிறதுல அர்த்தமே கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக்கா கண்டிப்பாக. ம்.
சொன்னவங்கள முகத்திரையை கிழிச்ச ஆதாரத்தோடு நான் எல்லா சமூக வலைதளத்துலையும் பதிவிட்டு மேலே வரைக்கும் நான் கொண்டு போயிட்டு நான் வெளியேறுறேன்னு நான் சொல்லிட்டு வெளியேறுவேன்.
கண்டிப்பாக. இப்போ நம்ம அதேங்க நம்ம மீடியாவுக்கும் இந்து சார்ந்து நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க.
ம்
நம்ம சேனல் சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து.
ம் ம் ம். ஆன்மீகம் இப்போ நாங்கள்லாம் ஏன்ப்பா ஆன்மீக சங்கம் தானே சார், மருதீஸ்வரர் தானே கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆமாம் ஆமாம். ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். அந்த மாதிரி வந்து மத்தியில் வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சேனலை பார்க்குறாங்களோ இல்லையா, வெளியில தான் அதிகமாக பார்ப்பாங்க.
ம் பார்ப்பாங்க. ம்.
வெளியில் வந்து தான் அதிகமாக பார்த்துக்கிருக்காங்க, சப்போர்ட் பண்ணிக்கிருக்காங்க.
சரி.
அதனால் வந்து ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள்
நம்ம இதில் எதுவும் எங்கேயும் கூட்டம் போராட்டம்னா நீங்கள் சொல்லுங்கள். நம்ம இனம் சார்ந்து நான் அதுக்காக எங்கேனாலும் பயணித்து வந்துடுவேன் ஐயா.
கண்டிப்பாக்கா கண்டிப்பாக்கா. நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
ம்.
அன்னைக்கு வந்து ஐயா இல்லைல்ல நம்ம பேசியிருக்கோம். அது நீங்கள் கண்டிப்பாக நம்ம இது பண்ணுவோம்.
சரிப்பா சரிப்பா, நன்றிய்யா.
கூட்டம் போட போகிறோம் மதுரையில். அந்த கூட்டத்துக்கு அழைப்பு விட்றேன், வந்துடுங்க.
ஆ ஆ சரிப்பா. நன்றி.
நல்லதுக்கா.
ஆ நன்றி நன்றி.